நாங்கள் இலவசம் தருவோம், அதை தருவோம், இதை தருவோம், வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து விட்டடிக்காம
நம்ம ஆட்சியில எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். காரும் தான் லட்சியம்.
செய்யறதா சொல்ல சொல்லுங்கப்பா. இன்னும் அரசியல்னா என்னன்னே தெரியாது, இப்போதான் ஆரம்பிக்கிறாரு, இதுக்குள்ளே எல்லாமே குத்துருவாரா? அத்தனை வருஷமா ஆள்றானுங்க, அவனுங்களே எதுவுமே செய்ய முடியல.
மோடி கூட சொன்னார், பதினஞ்சு லட்ச ரூபா ஒரு அக்கௌண்ட்டுக்கு போட்டு விடுறேன்னு தான் சொன்னார். இது வரைக்கும் சாத்தியப்படல, அஞ்சு வருஷம் முடிய போகுது. இதே தான் அவங்களும் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க, அப்புறம் செய்ய மாட்டாங்க.
எப்படி எல்லாருக்கும் வீடு தருவார், எப்படி எல்லாருக்கும் டூ வீலர் தருவார்? கேள்வி கேட்க மாட்டாங்க. செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பல்வேறு அண்மை செய்திகளை நாம் அறிந்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, அண்மையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியிலே மக்களை எல்லாம் சந்தித்து பல்வேறு செய்திகளை அவர் சொல்கிறார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கன்ஃபார்ம் வீடு வந்து நாங்கள் கொடுப்போம், ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இரண்டு சக்கர வாகனம் டூ வீலர் நாங்கள் கொடுப்போம் என்றெல்லாம் அவருடைய அந்த உரையில் வந்து குறிப்பிடுகிறார்.
நம்ம ஆட்சியில நான் கொஞ்சம் அதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். காரும் தான் லட்சியம்.
தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, நாங்கள் மற்ற அரசியல் கட்சிகள் போன்று நாங்கள் வந்து ஆட்சி நடத்த மாட்டோம். பேரை என்ன சொல்றாங்கன்னா, துப்புரவு, அதாவது சரி செய்ய வந்த கழகம் நாங்கள், நாங்கள் சரியாக கொண்டு போவோம் என்றெல்லாம் அவர் சொல்றார். இதுல நம்மளுடைய பார்வை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி அனைத்து செயல்களிலும் வித்தியாசமாக நாங்கள் இருப்போம் என்று சொல்லக்கூடிய இவர்கள் இந்த இலவசம் சம்பந்தமா சொல்லக்கூடியதிலும் இவர்கள் வித்தியாசமாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்பது நம்மளுடைய பார்வை. ஏன்னா இந்த இலவசம் என்று வந்தாலே அதுல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இந்த நாட்டுடைய பிரஜை ஜனநாயகத்தின் அடிப்படையிலே தங்களுடைய வாக்குகளை அவர்கள் செலுத்த வேண்டும். இந்த வாக்குகளை அடைந்து கொள்வதற்காகத்தான் அரசியல் கட்சிகள் தேர்தல் நெருக்கத்தில் நிறைய இலவசங்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இப்படி செய்வோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படி செய்வோம், நாங்கள் இதை இலவசமாக தருவோம், அதை இலவசமாக தருவோம் என்றெல்லாம் அவங்க வந்து பேசுவாங்க. அதோட ஒத்து போகிற மாதிரி இருக்கு இது. அது மாத்திரம் இல்லாமல், ஏன்னா இவங்க எல்லாத்திலையும் வித்தியாசம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதுலயும் வித்தியாசம் காட்டணும், அதுக்காகத்தான் நம்ம சொல்றோம். அது இல்லாம ஒரு ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டிய அந்த நாட்டுடைய பிரஜை அவருக்கு இந்த மாதிரி ஆசை வார்த்தை சொல்றது இருக்குல்ல, நான் அதை தருவேன் இதை தருவேன், இந்த நடைமுறை என்பது சரியில்லாதது. நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னா, யார் வந்தால் இந்த நாடு நன்றாக இருக்கும், இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களையும் ஒன்றாக அனைவரையும் சரியான முறையில ஒரே கண்ணோட்டத்தில் பார்த்து ஆட்சி நடத்தக்கூடியவர்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நல்ல விதமாக பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தி அனைத்து மக்களும் பயன்படும் விதமாக நல்லாட்சி புரிபவர்கள். இப்படிதான் வந்து மக்கள் எதிர்பார்ப்பாங்க. அப்ப இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த இலவசத்துக்குள்ள இவங்க வந்து வந்து விடாமல் இப்படி வந்து சொல்லலாம், மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும், ஆட்சிக்கு வர வேண்டும். ஒவ்வொரு கட்சியும் அதானே சொல்லுவாங்க. நடிகர் விஜய் டிஎம்கேக்கும் தமிழக வெற்றி கழகம் tvk அதுக்கும் தான் இப்போ வந்து மோதல், அதுக்கு தான் வந்து பலப்பரீட்சை இப்படிலாம் சொல்றார். அப்ப சொல்லக்கூடிய நிலையில என்ன சொல்லலாம் அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இப்ப எவ்வளோ பிரச்சனை நடக்குதுங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு இடங்களில நீங்க வட மாநிலத்தெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வந்து மத வெறுப்பு அரசியல் இதெல்லாம் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப அந்த மாதிரி ஒரு சிந்தனையை ஊட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக தமிழகத்திலும் என்ன செய்யறாங்க, அவ்வப்போது சங்கிகள் வந்து தங்களுடைய ஆட்டத்தை துவங்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் மனசுல வச்சு வளர்ந்து வரக்கூடிய ஒரு தலைவராக அவர் வந்து இருந்தார் அப்படின்னா அவர் என்ன செய்யணும் அப்படின்னா, இதையெல்லாம் நாங்க வந்து இல்லாமல் ஆக்குவோம், ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தமிழக வெற்றி கழகம் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வோம், இங்கு உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் நாங்கள் வேலை வாய்ப்பை தருவோம். நீங்க இலவசமா வீடு கொடுத்து அது சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு ரெண்டாவது அது ஒண்ணு இருக்கு. இலவசமா நாங்க டூ வீலர் கொடுத்து மக்களை வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, உழைப்பு அற்றவர்களாக ஆக்கிவிடக் கூடாது. எப்படி வரணும் அப்படின்னா, அந்த சிந்தனை என்பது நாட்டுடைய தலைவராக இருப்பவர்களுக்கு எப்படி வரணும் அப்படின்னா, நம்மளுடைய நாட்டை சார்ந்த அனைத்து மக்களும் நன்றாக உழைப்பாளர்களாக உழைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பல்வேறு தொழில்களிலே இந்த நாட்டுடைய வளர்ச்சி வந்து பெருக வேண்டும். நம்மளுடைய தமிழகம் என்பது அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக திகழ வேண்டும். அனைத்து மக்களும் உழைக்க வேண்டும், உழைத்து சம்பாதிக்க வேண்டும். இன்னைக்கு எவ்வளவு பேருக்கு வேலை இல்லாம இருக்கு, எவ்வளவு பேருக்கு வந்து இந்த விலைவாசி உயர்வுகளால வந்து எவ்வளவு சிரமப்படுறாங்க. ஜிஎஸ்டி அது இதுன்னு சொல்லி போட்டு மக்களை இந்த மாதிரி வந்து கொண்டு போறாங்கல்ல, இதற்கெல்லாம் தீர்வு காணும் விதமாக இவங்க சொல்லி இருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க, மக்கள் அதை ரசித்திருப்பார்கள், அதன் பக்கம் கவரப்பட்டு இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி வரும்போது இது சாத்தியமற்றது. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு புள்ளி விபரத்தின் பிரகாரம் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கடன் இருக்கு அப்படின்னு கேட்டா ஒன்பது புள்ளி முப்பது லட்சம் கோடி தமிழ்நாட்டிற்கு இவ்வளவு கடன் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. நாங்க அதை தருவோம் இதை தருவோம்ட்டு இப்ப விஜய் வந்து ஒரு இவ்வளவு நாள் நடிச்சு கோடி கோடியா வந்து சேர்த்து வச்சிருக்கிறாருல, அதுல இருந்து தருவாரா? அவருடைய சொந்த பணத்துல இருந்து தருவாரா? வீட்டுக்கு நாங்க எல்லாருக்கும் சொந்த வீடு கொடுப்போம் நான் அப்படின்னு தருவாரா? எல்லாருக்கும் நாங்க வந்து டூ வீலர் தருவோம் அவர் இருக்கிறதுல கொடுக்க போறாரு. இதுதான் தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்டுக்கு என்று பணம் இருக்கு இல்லைங்க, அதுல இருந்து தான் தருவதாக இவங்க சொல்றாங்க. அது ஆட்சிக்கு வந்தா தருவோம் அப்படின்றாங்க. ஏற்கனவே இவ்வளவு கடன் இருக்கிறதே, அதாவது நாட்டை வந்து வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வதாக இருந்தால் இந்த கடன் இருக்கக்கூடாதுங்க. மீண்டும் நாங்க கடன் வாங்குவோம், கடன் வாங்கி நாங்க வந்து அதை இலவசமா தருவோம் இதை இலவசமா தருவோம், அதான் அர்த்தம் இதுக்கு.
இவ்வளவு கடன் இருக்கு இல்லைங்க, எப்படி தர முடியும்? அப்ப நாட்டினுடைய வளர்ச்சியை உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தி அனைத்து மக்களுக்கும் வேலை வாய்ப்புகளை வந்து வழங்கி அதனால இருக்கிற கடனை அடைக்கக்கூடிய ஒன்றாக ஆக்கி தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அளவில் கடனற்ற மாநிலம் அப்படின்னும் நீங்க உருவாக்கணும். அதெல்லாம் நீங்க வந்து சொல்லணும். அப்ப இந்த மாதிரி சாத்தியமற்ற ஒன்றை வந்து சொல்லக்கூடியவர்களாக வளமையா இருக்கிற அரசியல்வாதிகள் என்ன சொல்லுவாங்களோ, ஏன்னா இவங்க வித்தியாசம் சொல்றதுனால நம்ம சொல்றோம், நாங்க வந்து வித்தியாசம், தமிழக வெற்றி கழகம் வந்து மற்ற அரசியல் கழகங்களை போன்று அரசியல்வாதிகள் போன்று நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்லாம் வந்து சொல்வதனால் நம்ம இதை சொல்றோம். இதுலயும் வித்தியாசம் காட்டுங்க. மக்களுடைய சிந்தனையை மடைமாற்றாமல், ஆசை வார்த்தைகள் வந்து கூறாமல், அவங்களுடைய அறிவுக்கு வேலை கொடுத்து அவருடைய சிந்தனை திறனை வளர்த்து அவர்களை உழைப்பாளர்களாக உழைக்கக்கூடியவர்களாக மாற்றி இந்த நாட்டை நல்ல வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்று கடனற்ற மாநிலமாக உருவாக்கக்கூடிய ஒன்றை முன்மொழி தான் என்ன செய்வாங்க, மக்கள் எல்லாம் வரவேற்பாங்க. அது குறித்து என்ன செய்வாங்கன்னா யோசிப்பார்கள். அப்ப அனைத்திலும் வேறுபாடு காட்டை உண்டு என்று சொல்லக்கூடிய இவர்கள் இந்த ஒன்றிலும் என்ன செய்யணும், கவனம் செலுத்தி இவங்க இந்த மாதிரி வந்து எல்லாரும் சொன்னது மாதிரி நாங்க இலவசம் தருவோம், அதை தருவோம், இதை தருவோம், வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து விட்டடிக்காம சாத்தியம் இல்லாததெல்லாம் வந்து சொல்லாம பொதுமக்களை என்னதான் நினைக்கிறாங்க, ஒரு கூட்டத்துக்குன்னு போயிட்டா ஒரு நிகழ்ச்சிக்குன்னு போயிட்டா எல்லாத்தையும் சொல்றதா யோசிக்க மாட்டாங்க. படித்தவர்கள், சிந்தனையாளர்கள், அறிவாளர்கள்லாம் யோசிக்க மாட்டாங்க. இவ்வளவு கடன் தமிழ்நாட்டுக்கு இருக்கு, எப்படி எல்லாருக்கும் வீடு தருவாரு, எப்படி எல்லாருக்கும் டூ வீலர் தருவாரு, கேள்வி கேட்க மாட்டாங்க.
செய்யறதா சொல்ல சொல்லுங்கப்பா. இன்னும் அரசியல்னா என்னன்னே தெரியாது, இப்போ தான் ஆரம்பிக்கிறாரு, இதுக்குள்ளே எல்லாமே குத்துருவாரா? அத்தனை வருஷமா ஆள்றானுங்க, அவனுங்களே எதுவுமே செய்ய முடியல.
மோடி கூட சொன்னார், பதினஞ்சு லட்ச ரூபா ஒரு அக்கௌண்ட்டுக்கு போட்டு விடுறேன்னு தான் சொன்னார். இது வரைக்கும் சாத்தியப்படல, அஞ்சு வருஷம் முடிய போகுது. இதே தான் அவங்களும் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க, அப்புறம் செய்ய மாட்டாங்க.
அவரோட சொந்த பணமே போட்டு பண்ணாலும் பண்ண முடியாது.
அரசியல் அனுபவமே இல்லை. குட்டி ஆசைப்பட்டு எல்லாருமே தூக்குவாங்க.
தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு பட்ஜெட் இருக்குமா? வீடு கட்டி கொடுக்குற அளவுக்கு பைக் ஒரு நபருக்கு வாங்கி கொடுக்க முடியுமா? அதனால சும்மா ஓட்டு வாங்குறதுக்கோசரம் அது மாதிரி பேசலாம், அவ்வளோதான்.
மக்கள் எல்லாம் சிந்தனை அற்றவர்கள், சிந்திக்க தெரியாதவர்கள் நினைச்சு இப்படி போற பாதை என்பது சரியில்லை. அப்ப இதையெல்லாம் கவனத்தில் கருத்தில் கொண்டு இவங்க வந்து தன்னுடைய வழி இருக்குல்ல, அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அத்தனையும் தனித்தன்மைன்னு சொல்றாருல்ல, நாங்க துப்புரவு செய்ய வந்திருக்கிறோம், நாங்க வந்து ஊழல் செய்ய மாட்டோம், மோசடி பண்ண மாட்டோம், கரெக்டா நடப்போம் அப்படிலாம் சொல்றாங்கல்ல, அதுல இந்த இலவசத்தையும் என்ன செய்யக்கூடாது, கொண்டு வராமல் இது நம்மளுடைய தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சிந்தனையை ஊட்டி மக்களை எல்லாம் உழைக்கக்கூடியவர்களாக, சிந்திக்கக்கூடியவர்களாக, அறிவுத்திறனை வளர்க்கக்கூடியவர்களாக, அனைத்து மக்களையும், இதுல மிக முக்கியமான ஒன்று இன்னைக்கு அதுதாங்க. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மக்களை வேறுபடுத்தி இன்னைக்கு அரசியல்ல அவங்கவுங்க ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற ஆசையோடு களம் காணக்கூடியவர்கள் செய்யக்கூடியது என்ன தெரியுமா? பல பேரை வந்து அரசியல் களத்துல கொண்டு வந்து அவர்களை தலைவர்களாக வந்து உருவாக்கி அவர்கள் மூலியமாக வந்து ஓட்டுக்களை பிரித்து இப்படி குறுக்கு வழியில ஆட்சியை பிடிப்பதற்கு சில பேர் எங்கு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அதற்காக முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதுக்கெல்லாம் இடம் கொடுத்து விடாமல் தமிழகத்துடைய ஒரு தலைவராக இருக்கிறார் என்று சொன்னால், ஒரு அரசியல்வாதி இருக்கிறார் என்று சொன்னால் அவர் என்ன செய்யணும்? நிச்சயமாக தமிழகத்தின் நலனுக்காக அவர் பாடுபட வேண்டும். தமிழகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களுடைய நலனுக்காகவும் அவர் பாடுபடக்கூடியவராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தாங்கன்னா மக்கள்லாம் என்ன செய்வாங்க? வேற எதை நீங்க சொல்ல வேணாம், இது தருவேன் அது தருவேன், ஆனா வந்து அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், ஒண்ணுமே நீங்க சொல்ல வேணாங்க. அது சாத்தியமும் கிடையாது. இவ்வளவு கடன் இருக்கு தமிழ்நாட்டுக்கு. அவங்களே மக்கள் விரும்பி யாரெல்லாம் அந்த மாதிரி சரியான பாதையில நாங்கள் கொண்டு செல்வோம், தமிழகத்தை வளர்ச்சி பாதையை கொண்டு செல்வோம், அதற்காக நாங்கள் உழைப்போம், அனைத்து மக்களையும் சரியாக நாங்கள் நடத்துவோம், அனைவருடைய கல்விக்காகவும் அவர்களுடைய வளர்ச்சிக்காகவும் நாங்கள் உழைப்பெல்லாம் நீங்க சொல்லி பாருங்க, அனைத்து மக்களும் விரும்பக்கூடிய ஒன்றாக மாறிவிடும். அப்ப அந்த மாதிரி வந்து செய்வதற்கு பதிலாக இப்படி மக்களை வந்து மடைமாற்றி ஆசை வார்த்தை கூறி சாத்தியமற்ற இந்த தகவல்களை சொல்ல வேண்டாம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.